செய்யப்பட்ட குற்றவாளிகள் வந்து பாத்தீங்கன்னா இவர் வாங்கி வித்ததாகவும் அவர் சார்ந்த இன்னொருத்தவரையும் அவர் சார்ந்த இன்னொருத்தரும் போய் இப்ப மரக்கான வரையுமே போயிடுச்சு. ஸோ இது ஒரு செயின் லிங்காக தான் போய்கிட்டு இருக்கே தவிர இது வந்து ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்கோ அந்த மாதிரி போகக்கூடிய ஒரு மெத்தனால் ஒரு ஸ்பிரிட் எடுத்துட்டு வந்து விற்கிறதுனால வரக்கூடிய பாதிப்புன்னு சொல்றாங்க. ஸோ இந்த கல்வராயன்மலை பகுதியிலிருந்து வரக்கூடியது இல்லைன்றாங்க. இப்போ போலீசார் வந்து இங்க இருக்கக்கூடிய சாராய வியாபாரிகளை இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணி வரதையும் ஒருவேளை மாற்றாக அவர்களை நோக்கி உண்மையாலும் போறாங்களா இல்ல கண் துடைப்புக்காக அவர்களையும் சேர்த்து கைது செய்யறாங்களா?
இல்லை, ஏதாவது கல்வராயன் மலையில அங்க பழங்குடி சார்ந்த மக்கள் வந்து நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக அங்க கள்ளச்சாராயத்தை காய்ச்சிட்டு இருக்கிறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். இங்க நான் தேர்தல் நேரத்தில் வந்தா தேர்தல் நேரத்திலே தேர்தல் பரப்புரையில் நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். எங்க கட்சி சார்பில் இங்க போராட்டங்களும் பல கடந்த காலத்தில் நடத்தியிருக்கிறோம், சொல்லியிருக்கிறோம். ஆனா யாரும் அதை செவிசாக்கல. ஏன்னா அவங்கள ஓட் பேங்கா தான் பாக்குறாங்க. முப்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு அங்க மலையில இருக்கு. இவங்க அவங்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறாங்க. பாதுகாப்பா இருந்து தேர்தல் நேரத்தில் அவங்களுக்கு பணத்தையும் கொடுத்து சாராயத்தையும் கொடுத்தா ஓட்டு போட்டுடுறாங்க. இதுதான். அதனால தான் இவர் அஞ்சு முறை எம்எல்ஏவா இருக்கிறார். எடுத்த உடனே இவருக்கு முப்பதாயிரம் ஓட்டு வந்துடுது அவருக்கு. மீதி இருக்கிற கீழே இருக்கிற மலை கீழே இருக்கிற ஓட்டு வாங்கினாலும் அஞ்சு முறை எம்எல்ஏ இருக்கிறாரு. அவங்களுக்கு பாதுகாப்பு. காய்ச்சறவங்களுக்கு இவர் பாதுகாப்பு, விற்கிறவங்களுக்கு இன்னொருத்தர் பாதுகாப்பு. அப்படி யாராவது இங்க கைது பண்ணா உடனே அவங்களுக்கு ஃபோன் பண்ணி எஸ்பிக்கு கலெக்டருக்கு அவர் ஃபோன் பண்ணி மிரட்டுறது, விட்டுடுங்க, ரிலீஸ் பண்ணுங்க, அவங்களுக்கு நம்ம ஆள் தெரிஞ்ச ஆள் அப்படின்னா. ஏன் இப்போ அந்த அந்த கண்ணுக்குட்டி அவன் கோவிந்தராஜன் அவன் வந்து பேனர் வைக்கிறான், டிஜிட்டல் பேனர், பெரிய அவங்க திமுக அலுவலகத்துக்கு முன்பு பெரிய பேனர் வைக்கிறான் இவங்க தேர்தலில் வெற்றி பெற்றதுக்கு, மலையரசன் வெற்றி பெற்றதுக்கு.
டிஜிட்டல் பேனர், மலையரசன்.
அப்ப என்ன, அப்ப எல்லாமே உடனே தான் இருக்கிறாங்க. ஆனா நீங்க சொல்றது நிச்சயமா அது சாத்தியம்.
இல்ல
அது மரக்காணம் அந்த பகுதி இந்த பகுதி எல்லாமே பாண்டிச்சேரியில இருந்து வந்து அதெல்லாம் கலந்து விற்கிறது, இது ஒரு பெரிய ஒரு தொழிலா நடந்துதான் இருக்கு. அரசுக்கு, அதாவது காவல்துறைக்கு தெரியாம யாருமே கள்ளச்சாராயம் காச முடியாது, காவல்துறைக்கு தெரியாம யாரும் கஞ்சா விற்க முடியாது.
இப்ப காவல்துறை எடுக்கக்கூடிய முடிவு சரியானதா இல்ல கண் துடைப்பா?
கண் துடைப்பு தான் அதுல, நிச்சயமா கண் துடைப்பு. நீங்க சிபிசிஐடி என்கொயரி கண் துடைப்பு தான். அதுல யாரும் அரசியல்வாதிகள் யாரும் அதுல மாட்ட மாட்டாங்க. சும்மா ஒரு பத்து பேரை உங்களை அவங்க அவங்க கைது பண்ணி அங்க போவாங்க இங்க போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து இருபது பேரை கைது பண்ணுவாங்க. யார் விற்கிறவங்க? கஞ்சா எப்படி பண்றாங்க? கஞ்சா தெருவில் விற்கிறவங்கள ஒரு பத்து பேர் கைது பண்றாங்க. அதான் கஞ்சா two point O, three point O, four point O, five point ஓன்னு சொல்றாங்களே. நாங்க நாலாயிரம் பேர் கைது பண்ணோம். நாலாயிரம் பேர் யாரு? தெருவில் விற்கிறவன். அவன் சப்ளை பண்றவன் முக்கியமானவன், அவன்லாம் யாரும் கைது பண்றது கிடையாது. அவன் எங்க இருந்து வருது, எங்க இருந்து வருது, எங்க பண்றான், அந்த மலையில இருந்து பண்றாங்களா இல்ல வெளிநாட்டுல இருந்து வருது, அதெல்லாம் கிடையாது. அதனால தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா குடிகார நாடா மாறி இப்ப கஞ்சா நாடா மாறிடுச்சு. கஞ்சா மட்டும் இல்ல, போதைப் பொருட்கள் அபின், காக்கேன், ஹெரோயின், எல்எஸ்டி என்னென்ன அமெரிக்காவில் என்ன கிடைக்குதோ தமிழ்நாட்டில் வித்துட்டு இருக்கிறாங்க. இது நான் முதலமைச்சர் கிட்ட பல முறை சொன்னோம், பல போராட்டங்கள் நடத்தினோம். அதை பத்தி கவலைப்படுற மாதிரி இல்லை. முதலமைச்சர் ரிவ்யூ பண்றார். அன்னைக்கு பார்த்த முதலமைச்சர் ரிவ்யூ பண்ணார்.
போய் அங்க சொல்லி உங்க தொகுதியிலே உங்க மா எஸ்பியை கூப்பிட்டு வச்சு உங்க மாவட்டத்துல கஞ்சா யாராவது வித்தாங்கன்னா நான் உங்களை சஸ்பெண்ட் பண்ணுவேன் அப்படி சொல்லணும். அப்படி பண்ணணும். அப்படிதான் பயம் இருக்கும். ஏன்னா எல்லாத்துக்கும் யாருங்க நான் பார்த்தேன் அந்த ஆலோசனை பார்த்தேன். அந்த ஆலோசனை சும்மா உட்காந்துக்கிட்டு ஒரு சொன்னார், இது நடவடிக்கை எடுங்கன்னு படிச்சாரு, அவ்வளவுதான். அது ஒரு ஆறு ஆலோசனை. உணர்வுபூர்வமா கோபமா இருக்கணும். நான் உட்கார்ந்துருந்தேன்னா நான் சொல்லுவேன், எஸ்பியை கூப்பிட்டு வச்சு அடுத்தது ஒரு வாரம் டைம் கிளீன் அப் பண்ணுங்க, எட்டாம் தேதி எட்டாவது நாள்ல நீங்க பண்ணலன்னா நீங்க சஸ்பெண்ட் பண்ணிடுவேன். நான் எங்க ஏதாவது கண்டுபிடிச்சா சஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லணும். அந்த பயம் வரலையே யாருக்கும்.
இந்திய அளவுல டொபாக்கோக்கு எதிராக செயல்பட்ட ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு லீடரா பார்க்கப்பட்ட நீங்க, இந்த வட மாவட்டம் ஃபுல்லா இவ்வளவு பெரிய பாதிப்பு இருக்கு. ஆனா இந்த வட மாவட்டத்துல பெரிய அளவுல ஒர்க் பண்றது பாமக தான். இந்த பெல்ட்ல பாமகவுடைய ஒர்க்கு இந்த கலாச்சாரத்துக்கு எதிராக கடுமையான தீவிரமான ஒரு வேலையை செஞ்சிருந்தா இந்த அளவுக்கு இல்லாமல் ஓரளவுக்கு தடுக்க முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அரசாங்கம் தான்.
ஒரு அரசியல் கட்சியா ஆளும் கட்சி செய்யணும், அரசு செய்யணும், ஒரு அரசியல் கட்சியா நீங்க ஒர்க் பண்ண தவறிட்டீங்க அப்படின்னு தான் இருக்காங்க.
எங்க அதான் தம்பி தம்பி எங்க கிட்ட ஆட்சி ஒரு ஒரு மாசம் இருந்தா போதும், அதிகமா வேண்டாம்.
இல்ல இல்ல அரசியல் கட்சியா
இல்ல இல்ல சொல்றேன் நான், எங்ககிட்ட ஆட்சி வந்து ஒரு மாதம் இருந்ததுன்னா என்டையர் தமிழ்நாடு நாங்க கிளீன் அப் பண்ணுவோம். அது இல்லாமலேயே நாங்க எவ்வளவு கிளீன் அப் பண்ணிருக்கிறோம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஏழாயிரத்தி ஐநூறு மதுக்கடையில இருந்தது, இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எட்நூறு தான் இருக்கு. அது காரணமே நாங்க தான். விழிப்புணர்வு ஏற்படுத்தியது நாங்க தான். எந்த கட்சியும் பூரண மதுவிலக்கு ஏத்துக்கல, கொள்கை ஏத்துக்கல. எங்க ஐயா தொடர்ந்து தொடர்ந்து போராட்டம் பண்ணி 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 தான் இன்னைக்கு எல்லா கட்சியும் பூர்ண மதுவிலக்கு கொள்கை அளவுல ஏத்துக்கிறாங்க. சும்மா கொள்கை அளவு ஏத்துக்கு, அதுவே பெரிய விஷயம் அதுல. அதனால இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, இது ஒழிக்கணும். எல்லாமே நான் சொல்லியிருக்கேன்ல, இதுல யாரு அதிக பாதிப்புனா தாழ்த்தப்பட்ட சமுதாயம், வன்னிய சமுதாயம் பாதிப்பு. அதனால இந்த சமுதாயங்கள்லாம் முன்னுக்கு வரணும், அதுக்கு கல்வி கிடைக்கணும், வேலை வாய்ப்பு போகணும், வாழ்வாதாரம் பெருகணும், அதுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும், ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும். அது எதையுமே செய்யறதில்ல, அரசாங்கம் செய்யறதில்லை.
இல்ல அரசு செய்ய தக தவறுக்கு தவிர்க்குது, இல்ல தவறுது.
அது நாங்க எங்க எங்களால என்னென்ன முடியுமோ
அரசியல் கட்சியா நீங்க செய்யறதுக்கு என்னன்னு கேக்குறேன்.
தொடர் போராட்டங்கள் நேர
நிச்சயமா நாங்க எத்தனையோ போராட்டங்கள், அதாவது இது எதிர்த்து அதிக போராட்டம் செய்த கட்சி Pattali Makkal Katchi, அது யாராலும் மறுக்க முடியாது.
மது விற்பனை நேர குறைப்பு.
தொடர்ந்து போராட்டம் செஞ்சுட்டு மாநாடு நடத்தணும், போராட்டம் செஞ்சிடணும், நீதிமன்றம் வழக்கு சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறோம், நீதிமன்றத்தில் எத்தனையோ வழக்குகள் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறோம்.